بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
الحمد لله نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وحسن الحديث هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்து பராமரித்து கொண்டிருக்கின்ற அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இந்த உலகத்திற்கு உண்மை எடுத்துக்கூறிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமா என்று சொல்லி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜலஷானஹு தஆலா இருபத்தி நான்காவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். வலவுலா ஃபலுல்லாஹி அலைஹிம் வ ரஹ்மத்துஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அதாவது அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் இவ்வுலகிலும் மறுமையிலும் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் அழிவை சந்தித்திருப்பீர்கள் என்பதை கடுமையான வார்த்தையை போட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதே நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னா, அல்லாஹ் நம்மளை படைச்சிட்டான், அதனால் நான் தொழுதுட்டேன், அதனால் நிம்மதியான வாழ்க்கையெல்லாம் எனக்கு கொடுத்துருக்குறான், நான் அல்லாவுக்காக நோன்பு வச்சிருக்கிறேன், அதுக்காக நிம்மதியான வாழ்க்கையெல்லாம் கொடுத்துருக்குறான், நான் தான தர்மம் செய்கிறேன், அதனால் அல்லாஹ் எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துருக்குறான் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படி நினைக்காதீங்கிறான் அல்லாஹ். என்னுடைய அருளினால் தான் நீங்கள் இருக்கிறீங்க. என்னுடைய அருள் என்னை விட்டு நீங்கிவிட்டது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்க அழிவை சந்திச்சிருப்பீங்க என்பதை அல்லாஹ் கடுமையான வார்த்தை எங்க ரெண்டு இடத்துலையும் சொல்றான். இங்கே இந்த உலகத்துல மட்டும் இல்லைங்க, மறுமையிலும் என்னுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது, என்னுடைய கருணை பார்வை உங்களுக்கு இருக்கிறது. இல்லைன்னு சொன்ன கண்டிப்பாக எல்லாரும் அழிவை சந்தித்திருப்போம் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு அதே இன்னொரு வசனத்துல இருபதாவது இருபத்தி நாலு நான்காவது அத்தியாயம் இருபதாவது வசனத்துல சொல்லும்போது வலவுலா ஃபலுல்லாஹி அலைஹிம் வ ரஹ்மத்து வ அன்னல்லாஹ் ரஹூஃபுர் ரஹீம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதுல என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ்வின் அருளும் அன்பும் உங்களுக்கு இல்லாமல், அல்லாஹ் இரக்கமுடையவனாக இல்லாமல் இருந்திருந்தால், அழகான வார்த்தையை பாருங்களேன், அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது, அருளும் இருக்கிறது, ஆனா அந்த இடத்துல எது இருக்குதா, அல்லாஹ்வுடைய இரக்க குணம் இருக்கிறது. அது இல்லாமல் இருந்திருந்தா நிச்சயமாக நாம் என்ன செய்திருப்போம், அழிவை சந்தித்திருப்போம் என்பதை இந்த இரண்டு வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு பாடம் எடுக்கிறான். சரி, அல்லாஹ் அருள்னு சொல்றான்ல, அந்த அருளுடைய அளவுகோல் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், என்னுடைய அருள் கருணை உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனுடைய அளவுகோல் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் சஹீஹ் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய அன்பை அருளை நூறு சதவீதம் படைத்திருக்கிறானோ. ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, நூறு மடங்கு அல்லாஹ் படைத்திருக்கிறானா. அப்படி நூறு மடங்கு படைத்த அந்த அல்லாஹ் உதாரணம் சொல்றான் பாருங்களேன். ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரே ஒரு உதாரணம் யார் தெரியுமா? இந்த உலகத்தில் பெத்த குழந்தைக்கும் தாய்க்கும் மத்தியில் உள்ள உரையாடல், உறவு. எந்த சூழ்நிலையிலும் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை விட்டுட்டு போயிட மாட்டா. அவ்வளவு ஒரு பாசம் இருக்கும், அவ்வளவு ஒரு நேசம் இருக்கும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்தில் அழகா அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டுவாங்க சஹாபாக்களுக்கு. ஒரு போர்க்களம் நடந்து கொண்டு இருக்கும், அந்த போர்க்களத்தில் தன்னுடைய குழந்தையை ஒரு தாய் தொலைத்து விடுவாள். அப்படி தொலைத்து விட்டு பார்க்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் அள்ளி அரவணைத்து கொண்டு இருப்பாள். ஒரு வழியாக அந்த தொலைத்த அந்த குழந்தை அந்த பெண்ணிற்கு கிடைத்து விடும். இதை சஹாபாக்கள் பார்ப்பார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, அந்த தாய் அந்த குழந்தை அப்படியே அள்ளி அரவணைச்சு மார்பின் பகுதி வச்சு அப்படியே இரு இறுக்கி அணைத்துக் கொள்வார்கள். பாசத்தை அப்படி வெளிப்படுத்துவாங்க. அப்ப சஹாபாக்கள் இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த குழந்தையை இந்த தாய் எரியக்கூடிய நெருப்பில் தூக்கி வீசுவாளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவளுக்கு எப்படி மனசு வரும்?
இருக்கிற குழந்தை எல்லாத்தையும் அள்ளி அரவணைச்சு வச்சுக்கிட்டா, அவளுடைய குழந்தைன்னு வரக்கூடிய நேரத்தில் அவளை எவ்வளோ பாசத்தை வெளிப்படுத்துறா. இந்த குழந்தைய போய் ஒரு குழந்தைய தூக்கி வீசுவாளா நரகத்தில் அப்படிங்கும் போது அதுக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் வெ வெறுமனையாக தூக்கி நரகத்தில் வீசிட மாட்டான். நம்ம நினைக்கிறோம் நரகத்தை அல்லாஹ் என்னை தூக்கி வீசிடுவான், சும்மா அவனை தூக்கி வீசலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தாய்க்கு இவ்வளோ பாசம் இருக்கும்போது இதை விட தொண்ணூற்றி ஒம்பது மடங்கு என்னிடத்துல நான் வைத்திருக்கிறேனே, என்னை நினச்சி பார்க்க மாட்டீங்களா? என்னுடைய அருளில் நம்பிக்கை இழந்துட்டீங்களா? ஏன் என்னை என்ன என்னை வணங்க மாட்டேங்கிறீங்க என்று எல்லாம் என்ன செய்கிறான், கேட்குறான். இன்னும் சொல்ல போனால் நபி, அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதன் மீது எவ்வளவு நாள் தெரியுங்களா இரக்கம் காட்டுறான்? அறுபது வயசு வரையும் இரக்கம் காட்டுறானாங்க. அறுபதுக்கு மேலே போயிட்டா தான் அல்லாஹ் கோவப்படுறான். அறுபது வயசு வரையும் திருந்துவான் திருந்துவான் திருந்துவான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அறுபது வயசு வரையும் ஒருவர் தவறு செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ திருந்திடுவார், அப்புறம் திருந்திடுவார், இப்போ திருந்திடுவார், அப்புறம் திருந்திடுவார்னு சொல்லி அல்லாஹ் விட்டுக்கிட்டே இருக்கிறானா. கடைசி அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அல்லாஹ் கோவப்படுறான். இப்போ அறுபது வருஷம் வரையும் உனக்கு நான் அளவுகோல் கொடுத்தனே, உன்னுடைய ஆயுளை நான் நீட்டி வச்சேனே, கொஞ்சமாவது திருந்திருக்க கூடாதா என்று என்ன செய்வானா, மறுமை நாளில் அந்த அறுபது வயதுக்கு மேலே உள்ளவர்கள் ரொம்ப கொடுமை கடுமையான வார்த்தையை போட்டு அல்லாஹ் மறுமை நாளில் கேட்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்னுடைய அருளை நீங்கள் கணக்கிட வேண்டும் என்றால், என்னுடைய அருளை நீங்க கணக்கிட்டு பார்க்கிறதா இருந்தா அதற்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அழகா பேசுறான் அல்லாஹ். வலவ் அன்னமா ஃபில் அர்லி மின் ஷஹ்ரின், அதாவது பூமியில் உள்ள மரங்களை யாவும் எழுதுகோலாக நீங்கள் மாற்றிக்கொண்டு, பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை மரத்தையும் எழுத எழுதக்கூடிய கோலாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். கடல் நீர் இருக்குல்ல, அதை வைத்து எழுதுங்க, என்னுடைய அருளை உங்களுக்கு எழுதி முடிக்க முடியாது. அது கேட்குமா, இன்னொன்று இது போன்று இருந்தால் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுமா. அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்திருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இவ்வளவு அருள் செய்திருக்கிறேனே, நீங்க என்னிடத்துல எப்படி தெரியுமா பிரார்த்தனை கேட்க வேண்டும். பிரார்த்தனையை கூட அல்லாஹ் சொல்றான், அது அருளை வைத்து கேளுங்க அப்படின்னு. எத்தனை மூணாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகின்றான், ரப்பனா லா துஸி குலூபனா பகத இது ஹைத்தனா வஹபலனா மில்லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். அழகான வார்த்தை, எங்கள் இறைவா எங்களுக்கு நேர்வழி காட்டினாய். அல்லாஹ் தான் நமக்கு நேர்வழியை காட்டுறான், அதை சொல்லி காட்டுறான். எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின் எங்களுடைய உள்ளத்தை தடம் புரள செய்து விடாதே இறைவா என்று சொல்லிவிட்டு எங்களுக்கு உன்னுடைய அருளை முழுமையாக வழங்கி விடியா அல்லாஹ்.
நீ மாபெரும் வள்ளல், நீ அருளை வழங்கு. அடுத்தது அல்லாஹ் கேட்க சொல்றான், எப்படி தெரியுங்களா? நீ மாபெரும் வள்ளலாக இருக்கிறாய், எங்கள் மீது கருணை உடையவனாக இருக்கிறாய் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாம் நான் படைத்த இறைவனுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் என்ன யோசிச்சு பாருங்க. இவ்வளவு அருள் நமக்கு அல்லாஹ் செஞ்சிருக்கிறானே, அந்த அல்லாவிற்காக நாம் ஒதுக்கக்கூடிய நேரம் என்பது எவ்வளவு? ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லாஹ்வுடைய பாதையில தொழுகைக்காக ஒதுக்குகிறோமா? அல்லாஹ்வுடைய பாதையில இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு ஒதுக்குகிறோமா? அல்லாஹ் கேட்கிறான். அறுபத்தி ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அழகா பேசுவாங்க, அழகான வார்த்தை. அஃபராய்த்தும்மா தஹ்ருசூன், நீங்கள் பயிரிடுவதை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? நீங்க சாப்பிட்றதுக்காக உணவு தானியத்தை பயிரிடுறீங்களப்பா இந்த பூமியில, அதை ஒரு நாளாவது சிந்திச்சு பார்த்திருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். கேட்டுட்டு சொல்ல, அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், நீங்கள் அதை முளைக்கச் செய்கிறீர்களா அல்லது நாம் முளைக்கச் செய்கிறோமா? நீங்க சாப்பிடக்கூடிய தானியம், நெல்லு, கோதுமை, எது வேணாலும் எடுத்துக்கோங்க, பருப்பு வகை எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த பூமியில நீங்க போடுறீங்களே அதை முளைக்க செய்வது உங்களுடைய வேலையா என்னுடைய வேலையா? நீங்கள் பயிரிடுகிறீர்களா நான் பயிரிடுகிறேனா என்று கேட்டுட்டு அல்லாஹ் சொல்றான் பாருங்களேன். ஒருவேளை முளைக்க செய்யாம போயிருந்தா மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுங்களா? அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டினா, லவ் நஷாஉ ஜஅல்னா ஹுதாமன் ஃபலல்தும் தஃபக்கஊன். அழகா சொல்றான் பாருங்களேன். நாம் நினைத்திருந்தால், அல்லாஹ் சொல்றான், நான் நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூழாக மாத்திருப்பேன், வெறும் வைக்கலா மாத்திருப்பேன். ஆனா நான் நினைக்கல, நாம் கட்டுப்பட்டு விட்டோம். இல்லை, அடுத்து சொல்றான், நான் நினைக்கல, ஆனா நீங்க என்ன நினைப்பீங்க தெரியுங்களா? அதெல்லாம் சொல்லி காட்டுறான். நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, நாம் கடன் பட்டு விட்டோமோ, அல்லாஹ் நமக்கு தராம போயிட்டானே, ஒருவேளை அல்லாஹ்விடத்துல நம்ம கடனாளி ஆயிட்டோமோ அப்படிங்கிற ஒரு நினைப்பு உங்களுக்கு வந்துடும். இல்லை, நாம் தடுக்கப்பட்டு விட்டோம் என்று கவலையில் ஆழ்ந்திருப்பீர்கள். எவ்வளவு அழகான வார்த்தையை பார்த்தீங்களா? நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை நினைச்சு பாருங்கப்பா, உங்களுக்கு எவ்வளவு அருள் செஞ்சிருக்கிற நினைச்சு பாருங்க. உண்மையிலேயே அல்லாஹ் நமக்கு அருள் செய்திருக்கிறானா இல்லைங்களா? நிறைய அருள் செஞ்சிருக்கிறாங்க. சாப்பிட்ற சாப்பாட்டுல சாம்பார் வச்சுட்டாங்க, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஒரு நாள் சாம்பார் வச்சுட்டாங்க, சாம்பார் வச்சு முட்டை பொரிச்சு உருளைக்கிழங்கு வச்சு நாலு வகையான கூட்டை வச்சிருந்தா கூட எங்க படையான் கேட்குறோமா இல்லைங்களா? அது நல்லா குறை வச்சுட்டானா, படையம் இல்லாம ஆக்கிட்டானா? படையான பொறிச்சிட்டு வந்தாச்சா கூட மனுஷனுடைய சிந்தனை என்ன இருக்கும்? ஊறுகாய் எங்க, இந்த பருப்பானத்துக்கு தொட்டுக்கு அந்த ஊறுகாய் தான் சல்லுன்னு இறங்கும். கேட்குறோமே, அல்லாஹ் கொடுக்குறானா இல்லைங்களா? அந்த கொடுத்த அல்லாவிற்கு நாம் செய்யக்கூடிய நன்றி என்ன? காலையில எழுந்திருச்சு ஒன்றரை டம்ளர் டீ குடிக்கிறோமேங்க, நாலு பிஸ்கெட் அல்லது ஒரு பாக்கெட்டு பிஸ்கெட் சாப்பிட்றோமே, அந்த சாப்பிட்ட சாப்பாட்டிற்காக அல்லாவுக்கு செய்யக்கூடிய நன்றி என்ன? அல்லாஹ் கேட்குறான், என்னப்பா நன்றி செலுத்திட்ட? என்னுடைய அருளை நினைச்சு பாருங்கிறான் அல்லாஹ். ஆனா நான் உங்களை விடல. அல்லாஹ் சொல்றான், இவ்வளோ செய்யறேன்ல, உங்களை நான் கை விட்டுட்டேனா? எந்த அளவுக்கு அப்படின்னா, அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் பாருங்களேன், அஃபராய்த்தும்மா அல்லதி தஷ்ரபூ, நீங்கள் அருந்தும் தண்ணீரை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? அடுத்து அல்லாஹ் சொல்றான், அன்தும் அன்சால்துமுஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன், மேகத்திலிருந்து அதை நீங்கள் இறக்கிறீர்களா அல்லது நாம் இறக்குகிறோமா? அடுத்தது அல்லாஹ் சொல்றான், நாம் நினைத்திருந்தால் அது உப்பு நீராக மாற்றிருப்போம். சயின்ஸ் ரீதியாக இன்னைக்கு நிரூபிக்கிறாங்க. வானத்திலிருந்து தண்ணி வர்றது எப்படிப்பா? கடலுடைய நீரைத்தான் நீராவி அல்லாஹ் கொண்டு போகிறான். காஞ்சி போன நதி, காஞ்சி போன த தரையை ஈரத்தரையாக நாம் மாற்றுகிறோம். மழை பெய்யுதா இல்லைங்களா? ஒரு நாள் மழை பெய்யாமல் போயிருச்சு, ஒரு வேளை மழை பெய்யுது, அந்த மழை அத்தனை உப்பு நீராக போயிடுச்சு, நாம் குடிக்க முடியுமா? இவ்வளோ கடல் நீர் இருக்குதே. நேற்று கூட அமைச்சர் திறந்து வச்சாரா இல்லைங்களா? சுகாதாரத்துறை அமைச்சர் நினைக்கிறேன். அதாவது சென்னையில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, அதற்காக நல்ல குடிநீர் திட்டத்தை உருவாக்குறோம், கெட்ட நீரில் நல்ல நீரை சுத்திகரிப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உருவாக்குனார்களே. இருபத்தி ரெண்டாம் தேதி அதை முதலமைச்சர் திறந்து வைப்பார்னு சொல்கிறாங்களே. தண்ணி உப்பு தண்ணிங்க, அவ்வளோ தண்ணி இருக்க மனுஷன் குடிச்சிட முடியுமா? அதைத்தான் அல்லாஹ் கேட்குறான், நீங்கள் குடிக்கிற தண்ணியை ஒரே ஒரு பாயிண்ட் உப்பு அதிகமாக்கிட்ட உங்களால் குடிக்க முடியுமா? நினைச்சு பார்க்க மாட்டீங்களா என்னுடைய அருளை? எவ்வளோ அருள் செய்திருக்கிற என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்ல போன, நம் மீது அல்லாஹ் வைத்திருக்கிற இரக்கம் என்பது சாதாரண இரக்கம் இல்லைங்க. எந்த அளவுக்கு இரக்கம் வச்சிருக்கான் தெரியும். அதுவும் குறிப்பாக சொல்வதா இருந்தா, நம்ம அந்த முகமது நபியுடைய சமுதாயம் இருக்கிறார்களே, அவர்களுக்கு வைத்திருக்கிற அந்த கருணை என்பது மிகப்பெரிய ஒரு கருணை, சாதாரண கருணை இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கருணையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார்கள். மறுமை நாளில், மறுமை நாளில் அத்தனை சமூகமும் வந்து நிற்குமா. அப்படி வந்து நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லாருக்கும் அவர் அவர்கள் செய்த அந்த கூலியை அல்லாஹ் கையில் கொடுப்பான்.
எப்படி கூலியை கொடுப்பான் அப்படின்னா, இந்த உலகத்தில் எவ்வளோ பணிகள் செய்திருந்தார்களோ, அல்லாஹ்வுக்காக தன்னை அர்ப்பணித்தார்களோ, அதுக்கு தக்கவாறு அல்லாஹ் என்ன செய்வான், அந்த கூலிகளை கொடுப்பான். யாருக்கு? நமக்கு இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்தில் உள்ளவர்களுக்கு. அதில் யூதர்கள் வருவார்கள், கிறிஸ்தவர் வருவார்கள், முகமதுடைய சமுதாயமாக நாமளும் அந்த இடத்துல போய் நிற்போம். அப்படி நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாஹ்விடத்திலே சண்டையிடுவார்களாம். என்ன சண்டை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், யூதர்கள் வந்து கேட்பாங்களாம் அல்லாஹ்விடத்துல, இறைவா, எங்களுடைய வணக்க வழிபாடு என்பது, வணக்க வழிமுறை இருக்குதுங்கள, அது நீண்ட வழிமுறை, மிகப்பெரிய நீண்ட ஒரு வழிமுறை அல்லாஹ் அவர்களுக்கு கடமையாக்கியிருந்தான். எந்த அளவுக்குன்னு அவங்க உதாரணத்தை சொல்றாங்க, லுகரிலிருந்து அசர் வரைக்கும் எங்களுடைய வணக்க வழிபாடு இருந்தது. அடுத்தது எங்களுக்கு ஒரு கிராத்து நன்மையை நீங்க தர. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வருவார்களாம், அவர்கள் அல்லாஹ்விடத்துல சண்டையிடுவார்கள். என்ன சண்டையிடுவாங்க? இறைவா, இந்த பூமியில எங்களுடைய வணக்க வழிபாடு முறை என்பது மிக நீண்டதாக இருந்தது. எந்த அளவுக்கு? அசரிலிருந்து மகரிபு வரைக்கும் எங்களுடைய வணக்க வழிபாடு முறை மிக நீண்டதாக இருந்தது. ஆனா எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அருள் என்பது ஒரே ஒரு கிராத்து நன்மை தான் நீ தர. ஆனா இந்த முகமதுடைய சமூகம், இறுதி காலகட்டத்தில் வந்த அந்த சமூகம், அவர்கள் வணங்கிய வழக்க வணங்கி வணக்க வழிமுறை என்பது மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் தான். ரொம்ப குறுகிய நேரம், ரொம்ப நீண்ட வணக்கம்லாம் கிடையாதுங்க. நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க வணக்க வழிபாடு இருக்குதே, அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய அந்த நன்றி விசுவாசம் இருக்கிறதே மிகவும் சொற்பமான ஒன்று. அதைத்தான் கேட்பாங்க யூதர்கள் கிறிஸ்தவர்களும், இறைவா, இவன் இந்த முகமதுடைய சமுதாயத்திற்கு மிகவும் குறைவான ஒன்றை கொடுத்தாய், ஆனால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மையோ இரண்டு கிராத்து நன்மையை நீ தருகிறாயே, ஏன் அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், அது என்னுடைய அருள், நான் அவங்க மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, பாசம். உங்களுக்கு எத்தனையோ தூதர்கள் வந்தார்கள், அவர்களை நீங்கள் புறக்கணித்து சென்றீர்கள், கொலை செய்தீர்கள். ஆனா இந்த சமூகம் என்பது நபியே இல்லைனாலும் இறுதியாக அனுப்பப்பட்ட அந்த முகமது நபியை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பிரச்சாரம் செய்தார்கள். அதற்காக நான் கொடுக்கக்கூடிய அருள் என்று மறுமை நாளில் அல்லாஹ் தன்னுடைய நியாய தீர்ப்பு நாளில் நமக்காக வாதாடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார்கள்.
எந்த அளவுக்கு அல்லாஹ் அருள் செய்திருக்கிறான் தெரியுங்களா? ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆதமுடைய சமூகத்தில் சொர்க்கத்தில் ஆயிரம் பேர்த்திற்கு ஒரு பேர் தான் சொர்க்கம் போவாங்க. ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒரே ஒரு ஆள் தான் சொர்க்கம் போவாங்களாம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அல்லாஹ் அல்லா சஹாபாக்கள் கேட்குறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, ஆயிரம் பேர்த்தில் ஒரு ஆள்னா அப்போ இல்லை எங்களில் யார் தான் மிஞ்சி இருப்பா அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு கருப்பு மாட்டில், மொத்த கருப்பு மாட்டில் ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்கிறது, அது போன்று தான் நீங்கள். உங்களுக்கு முன்னால் வந்த சமூகம் என்பது மிக நீண்ட ஒரு சமூகம். அதில் நீங்க ஒப்பிடும்போது எவ்வளவு தெரியுங்களா? ஒரே ஒரு வெள்ளை முடி தான் என்று சொல்லிவிட்டு அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவர்கள என்னுடைய சமூகத்தில் பாதி பேர் சொர்க்கத்தில் இருப்பாங்க. முகமது நபி சமுதாயத்திற்கு மட்டும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, அவ்வளவு அருள் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் என் மீது இறக்கப்படுறான், எனக்காக ஒரு சமுதாயத்திடத்துல அல்லாஹ் பேசுறான், சண்டையிடுறான், எனக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்து விட்டு அந்த சொர்க்கத்துக்கு வான்னு அல்லாஹ் அழைக்கிறான். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி விசுவாசம் என்ன? எவ்வளோ எந்த அளவுக்கு கொடுமை நாங்க. அது நீ செய், அதான் சொல்லுவாங்கல்ல தமிழ்ல ஒரு பழமொழி, உதவி செய்யலனால கூட ஓத்திரம் செய்யாம இருடா அப்படிம்பாங்க, ஒருத்தவனுக்கு கெடுதல் செய்யாம இருடா அப்படிம்பாங்க. ஆனா இங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலைனா கூட அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் கையை வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்கிறது. ஆ இன்னைக்கு நியூஸ் பார்த்தீங்களா? வாட்ஸ்அப்ல பரவி கொண்டு இருக்கிறத, சின்ன மக்காவாம். ஆ எதுடா சின்ன மக்கா? அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு நான் போனா எனக்கு நன்மை இருக்கிறது. இரண்டு ரக்காயத்து நான் இங்கே தொழுதா என்ன நன்மை? அந்த நன்மை தான். அதே இரண்டு ரக்காயத்தை நான் காபத்துல்லாவில் தொழுதால் ஒரு லட்சம் நன்மை எனக்கு இருக்கிறது. சின்ன மக்காவுக்கு வாங்க, அல்லாஹ்வுடைய சாபம் லைனத் இறங்கக்கூடிய இடத்திற்கு வாங்கன்னு சொல்லி போடுறாங்க. எவ்வளோ கொடுமை. இதெல்லாம் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய அருளை நினைச்சு பார்க்க வேண்டாமா? எவ்வளோ அருள் செஞ்சிருக்கிறான் அல்லாஹ், எவ்வளோ கருணையாளனா இருக்கிறான், எவ்வளோ இரக்கமுடையவனா இருக்கிறான். இன்னும் நல்லா விளங்கிக்கிங்க, இங்கே வந்திருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல வசிப்பிடம், நல்ல வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். இதோ பாலஸ்தீனம். இன்னைக்கு காலையில் கூட ஒரு செய்தி வருகிறது, ஆஸ்பத்திரி மீது குண்டு போடுறான், பச்சை குழந்தைங்க, அது வயிற்றுல இருக்கக்கூடிய குடல் வெளியே தெரிகிற அளவுக்கு எவ்வளோ கொடுமை தெரியுங்களா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மண்ணை சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை. என்னைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் நமக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமையை வைத்திருக்கிறானா?
நினைச்சு பார்க்க வேண்டாமா? இறைவா, எனக்கோ என்னுடைய பிள்ளைக்கோ ஒருவேளை உணவு இல்லாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விடாத இறைவா அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். பெத்த பிள்ளைய இழந்து இன்னைக்கு நிற்கிறார்களா இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கிறானா? எவ்வளவு அருள் செய்திருக்கிறான் அல்லாஹ், எவ்வளவு கருணையாளனா இருக்கிறான். அந்த ரஹ்மானுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி என்ன யோசிச்சு பார்க்க வேண்டாமா? கரெக்டாக தொழுதுறோமா? அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரியாக செய்கிறோமா? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்கிறோமா? அதைத்தானே அல்லாஹ் எதிர்பார்க்க. உங்கள்கிட்ட ரொம்ப பெருசாவானப்பா நான் எதிர்பார்க்கிறேன், அற்பமான ஒன்று தானப்பா என்று தானே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ நினைத்து பாருங்கள், நமக்கு செய்த அருள் என்பது மிக பிரம்மாண்டமான அருளை அல்லாஹ் செய்திருக்கிறான். ஆனால் அவனுக்காக செய்யக்கூடிய வணக்க வழிபாடு என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்களிலாவது அல்லாவிற்கு செய்ய வேண்டிய அந்த நன்றி விசுவாசத்தை சரியான முறையில் செய்து அல்லாவிற்கு பிடித்த ஒரு நல்லடியானாக மாறுவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக என்று சொல்லி எனது முதல் உரையை முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு நாளைக்கு முன்னால் செய்திகளில் பிர மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட ஒரு நியூஸு என்ன அப்படின்னா, ஏஐ ஜெமினி என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறவனை அழகாக ஆக்கி காட்டுறது. எப்படி அழகாக ஆக்கி காட்டுறதுன்னா, அண்ட கருப்பாக இருப்பான், அவனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அப்படியே தக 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 தகன்னு மின்ற மாதிரி என்ன செய்வான், அந்த தொழில்நுட்பம் காட்டுது. இது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு கூட தெரியாமல் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னா, அதில் போய் ஃபோட்டோவை அப்டேட் பண்ணி அந்த ஃபோட்டோக்கு கீழே வருது, உனக்கு எந்த மாதிரி சேலை கட்டி வேணுமா, சுடிதார் போட்டு வேணுமா, புர்கா போட்டு வேணுமா, என்ன வேணும் நீ கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது, அந்த தொழில்நுட்பம் மாற்றி என்ன செய்கிறது, தருகிறது. இதில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணு கேஸு கொடுக்குறா. என்னவா, அவ ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கிறா. அவளுடைய இடது ப இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கையில் ஒரு மச்சம் இருக்கிறது. அந்த மச்சம் இல்லாததை போன்று அவ என்ன செய்கிறா, ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி எனக்கு சேலை கட்டின மாதிரி ஒரு இதை காட்டு அப்படின்னோடனே அந்த ஏஐ தொழில்நுட்பம் என்ன பண்ணுது அப்படின்னா, அவளுக்கு அந்த இடத்துல கரெக்டாக மச்சம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டுருச்சு. இவ இதுக்கு எதிராக என்ன செஞ்சிருக்கிறா, வழக்கு போட்ட அந்த செய்தியெல்லாம் பார்க்குறோம். இது பெரியவங்களை பெற்றவர்களுக்கு அதிகமாக அதனுடைய நோக்கம் தெரியல. சார்ஜ் ஜிடிபினா தெரியுமா?
இன்ஸ்டாகிராம்னா தெரியுமா அப்படின்னா என்னப்பா? அது ஒரு ஆப், வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப், அப்படி தான் நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்குள்ள இளைய சமுதாயம் அதில் போய் ரொம்ப மோசமான ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன செய்கிறது, இன்னைக்கு அந்த ஆப்பு உருவாகி கொண்டு இருக்கிறது என்பதை என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடியுது. அப்போ இதிலிருந்து நம்மளுடைய குழந்தைகளை பார்க்க வேண்டும். இதில் என்ன தப்பு இருக்குது அதை கேட்குறாங்க. வேண்டா இப்படி மாத்திரியடா, அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதடா, இதை ஏன்டா செய்கிற? அப்போ அவன் நம்மள்கிட்ட கேட்குறான் பாருங்க, நீ மட்டும் மாற்றலையே அப்படிங்கிறான். நான் எங்கடா மாற்றினேன்? பவுடர் அடிக்கிறீல, ஆ பவுடர் அடிக்கிறது மாற்றலையா அப்படின்னு கேட்குறான். ஆ ஏண்டா பவுடர் அடிக்கிறது என்ன? என்னுடைய நேச்சர் கலர் கருப்பாக இருக்கிறோம், கொஞ்சம் வெள்ளையாக காட்டுறேன், அதே தான் அதுவும் காட்டுதுங்கிறான். டே, அது உன்னுடைய தொழில்நுட்பத்தையே மாற்றிருச்சுடா, உன்னுடைய ஃபோட்டோவே மாற்றுது, அது தெரியல அவனுக்கு. இதனால என்ன அப்படின்னா, நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோன்னா, நம்ம புள்ள வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ போடுறான், ரொம்ப மோசங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்ல, அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. அந்த ஸ்டேட்டஸில் அவன் பத்து ஃபோட்டோ வைக்கிறான்னு வச்சுருங்க, பத்து அவனுடைய ஃபோட்டோ வைக்கிறான்னா அதில் ஏழு ஃபோட்டோ இந்த ஏஐ ஃபோட்டோ தான். ஆ பைக்கில் போகிற மாதிரி, அப்படியே கோட்டு போட்ட மாதிரி, ஒரு பிள்ளைக்கு பூ கொடுக்குற மாதிரி, எவ்வளவு மோசமான ஒரு சமூகமாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனை வாங்கி கொடுத்துட்றோம். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் அவன் எதை யூஸ் பண்ணுறான், எதை பார்க்குறான், எதை பேசுகிறான், எதை பண்ணுறான் என்பதை என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குறோமா? அதை போய் பார்க்குறோமா? மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஆ பரீட்சையில் எக்ஸாமுக்கு படிடா, இதை பரீட்சை ஆரம்பிச்சிட்டாங்க, பதினஞ்சாம் தேதியெலாம் பரீட்சை ஆரம்பிச்சிட்டாங்க. சில கிளாஸுக்கு பதினேழாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க, சில கிளாஸுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக படிடா அப்படின்னு அனுப்புனா படிச்சுக்கலாம் பாய் அப்படின்னு கேம் விளாட்றாங்க. ஏன்டா அப்படின்னா சாட் ஜிபிட்ட போட்டேன்னு வச்சிங்களேன், என்ன கொஸ்டின் அழகாக எடுத்து கொடுத்துற போது. ஆ சொந்தமாக படிக்க இல்லாமல் இருக்கிறான், அது படித்து கொடுத்துரும். உண்மை அதுதாங்க. இந்த ஏஐ மூலியமாக சில நல்லதுகள் இருந்தாலும், இந்த குர்ஆன் ஹதீஸை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக எடுத்து கொடுக்குது, அதில் சில பலகீனமான செய்திகளையும் எடுத்து கொடுக்குது. இருந்தாலும் ஒரு சில ஒரு நல்லது இருந்தாலும் பல கெட்டதுகள் அதில் இருக்கிறது என்பதை என்ன செய்ய முடிகிறது, உணர முடிகிறது. அப்போ நம்மளுடைய பிள்ளைகள் இது போன்ற ஒரு விஷயத்திற்கு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அது ரொம்ப மோசமான எந்த, அதான் பஞ்சாப் காவல்துறை எச்சரிக்கை செஞ்சுருக்கிறாங்க. இதன் மூலியமாக உங்கள் இதை தொழில்நுட்ப வளர்ச்சியினால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டை கூட அவர்கள் என்ன செய்வார்கள், அதை கைப்பற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளிவிடும் என்று என்ன செஞ்சாங்க, பஞ்சாப் காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்தாங்க, செய்தியாக வெளியிட்டதை எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்போ நம்மளுடைய பிள்ளைகள் இது போன்ற ஒரு விஷயத்திற்கு அடிக்ட் ஆகி இருந்தாங்கன்னு சொன்னால் அவர்களை நல்ல வழியின் பக்கம் அழைத்து வந்து அவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.